அப்பேற்பட்ட அந்த கிராமங்கள்ல வந்து நாலு வீட்டில் நாலு வீட்டுல வாசல்ல கம்பீரமான குரலா ஜெய ரகுவீர சமர்த்த என்று சொல்லுவார். ஒரு கோதோகன மாத்திர காலம் நிற்பார். அதாவது ஒரு பசு கறக்கிற காலம். அதுக்கப்புறம் என்னென்ன எங்க இந்த வராரு எங்க போனார் யாருக்கும் தெரியாது. சொல்றார், பிசாச்சவத்து பழத்து சே. என்ன வார்த்தை பாருங்க, ஒரு பிசாசு வந்து பட்டுன்னு தோன்றி மறையறா மாதிரி. விஷ்ணு பார்ஷதால பத்தி எல்லாம் சொல்லும் பொழுது விஷ்ணு பூதங்கள், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், சிவபூதங்களை மட்டும்தான் பூதங்கள்னு சொல்றோம்னு நினைக்காதீங்க. விஷ்ணுன்னு இடத்துலயும் பூதங்கள்லாம் உண்டு. அது மாதிரி அப்படி வந்து அப்படி அப்படி தோன்றினார், அப்படி மறைவாருங்கிற மாதிரி தான் பிக்ஷைக்கு வருவாராம் அவர். உம் देखो नी भक्ताचा शुद्ध भाव सगुण रूप धरित से देव त्याची छवी अति अपूर्व विभुध सर्व நேணதி. இந்த பிக்ஷைய வாங்கிண்டு மறுபடியும் காட்டுக்குள்ள போயிடுவார். வேற யாரும் கிடையாது அவர் பரிவாரத்துல. லோக பிரசித்தமாலாம் இருக்கலாம், ஆனா சிட்டியில இருந்தா தானே நாலு பேர் பார்க்க வருவா. அவர் இருக்கிற இடத்துக்கு யாருமே போக முடியாதுங்கிற இடத்துல இருந்தாருன்னா, அதனால சமர்த்த ராமதாசரோட இங்க இருக்கிறவர் ஒரே ஒருவர் கல்யாண கோஸ்வாமி, வேற யாரும் கிடையாது. அது மாதிரி யாருமே வர முடியாத இடத்துல போய் உட்காந்துட்டு கிருஷ்ணா தீரத்துல காட்டுல என்ன பண்ணுவாராம், ராமருக்கு பூஜை பண்ணோம்னு நினைப்பார். எந்த ராமர்? பஞ்சவட்டியா இருந்தாலாவது காலாராம் இருக்கார், தாக்கலி மட்டத்துல ஆஞ்சநேயர் இருக்கார், இங்க எந்த ராமருக்கு பூஜை பண்ணுவார்னு அபூர்வமா ஒண்ணு சொல்றார் மகிபதி. அபூர்வமா இப்படி கண்களை மூடிண்டு ராமச்சந்திர பிரபுவ தியானம் பண்ணுவாராம். ஸ்ரீ ராமச்சந்திரம் தியாயாமி ஆவாஹயாமின்னு கண்ணா திறந்தா எழுத்தாப்புல ராமர் பிரத்யட்சமாயிடுவாராம். நீலமேக சியாமலனா கட்டி கட்டித வல்கலம் கணரச ஜட்டாமண்டலம் கராத்த சர கார்முகம் அப்படின்னு பிரபு நிப்பார். அந்த ராமருக்கு பூஜை பண்ணுவார். இத ஆகாசத்துல தேவாள்லாம் பாப்பாளாம். ஜோ க்ஷீரசாகர நிவாசி லக்ஷ்மி ஜாசி அனந்த दासी तो पानगे भक्षित हृषीकेशी हे नवळ मचसी வாட்டதே. எந்த பெருமாள் திருப்பார் கடல்ல வாசம் பண்ணுகிறாரோ, யாருக்கு சாட்சாத் மகாலட்சுமி சேவை பண்றாளோ, அப்பேற்பட்ட பிரபுக்களுக்கெல்லாம் பிரபு, எந்த பிரபுவை தரிசனம் பண்ணணும்னு தேவாள்லாம் கூட காத்துட்டு இருக்காளோ அந்த பிரபு இங்க சமர்த்த ராமதாசர் ஸ்மரிச்ச உடனேயே எழுத்தாப்புல தோன்றி அவர் நாலு இடத்துலயும் பிக்ஷையா வாங்கிட்டு வந்ததை சாப்பிடுறாரே அப்படின்னு ஆகாசத்துல இருந்து தேவாள்லாம் பாப்பா. ராமருக்கு நேவேத்தியம் பண்ணிட்டு அப்புறம் தான் உட்கொள்வார். அதுக்கப்புறம் ஏகாந்தமா உட்காந்துப்பார். உட்காந்துட்டு கையில எதுவும் கிடையாது, காகிதமும் கிடையாது, ஓலைச்சுவடியும் கிடையாது. ஆனா ஸ்லோகங்கள்லாம் எழுதுவார். எப்படின்னா அங்க இருக்கிற பலாச இலையில எழுதுவார். லேகன சமாத்த ஜாலியா நிச்சிதி சமர்த்த ஏகதா வாச்சூனி பாஹதி பட்சி ஸ்வாபதாஞ்ச ரூபே பிரீதி ஸ்ரவண ரகுபதி கரிதசேகே ஸ்ரவண ரகுபதி கரிதசே. சமர்த்த ராமதாசர் அந்த பலாச இலைகளை எழுதி அந்த பாட்டுகள் அந்த ஸ்லோகங்கள்லாம் பாடுவாராம். பாடும் பொழுது சுத்தி அங்க வயல்வெளியில இருக்கக்கூடிய பறவைகளும் மிருகங்களும் அங்க இருக்கக்கூடிய மான்களும் முயல்களும் சிங்கங்களும் கரடிகளும் சிரவணம் பண்ணுமா இவர் பண்ற கானத்தை. வியாசாச்சாரியால் சுகபிரம்மத்தை தேடிண்டு ஓடும் பொழுது புத்திரான்னு கூவும் பொழுது மரங்கள்லாம் எக்கோ பண்ணித்து. அதை சொல்லும் பொழுது இந்த மரங்களுடைய ரூபியா இருக்கக்கூடிய அந்தர்யாமி ஏன்னு கேட்டா மாதிரி இருந்ததுன்னார். அது மாதிரி இங்க சொல்றார் மகிபதி. இங்க அந்த எக்கோ பண்றது இருக்கே, அதை கேட்டா எப்படி இருக்குன்னா இது வந்து சாட்சாத்து ராமச்சந்திர பிரபுவே இத்தனை மரங்கள் பறவைகள் ரூபத்துல இருந்து கேட்கிறார், ரெஸ்பாண்ட் பண்றாருன்னு தோன்றும். வேற ஒரு விஷயம் பிரசங்காத்தா எனக்கு இப்ப என்ன ஞாபகம் வருதுன்னா, ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவனுடைய உபன்யாசம் இப்படிதான் ஆரம்பிச்சது. எப்போதுமே மௌனத்திலேயே இருக்கக்கூடிய பெரியவர், ஒரு பதினாறு வயசு இருக்கும். அப்பொழுது உன்னுடைய மௌனத்தை கலைச்சுண்டு பாகவதம் சொல்லு அப்படின்னு பிரம்மானந்த சுவாமிகள் ஆக்ஞை பண்ண உடனே முதல்ல என்ன பண்ணான்னா நேரா அங்கே வயல்வெளியில வந்து உட்காந்துண்டா பாகவத உபன்யாசம், பறவைகள் மாடுகள் எல்லாம் கேட்கறது. கேட்கும் பொழுது பாகவத உபன்யாசம், பதினஞ்சு வயசு இருக்கும் கிட்டத்தட்ட, அப்படி சொல்ல ஆரம்பிச்ச உபன்யாசம் அது. சமர்த்தர் சொல்லும் பொழுது அது ஸ்மரணைக்கு வருது.
அந்த பசங்களோட வந்து சமர்த்த ராமதாசர் விளையாடுவார். குத்துத்து கபடியா
கபடி.
கபடி விளையாடுவார். கபடி விளையாடுவார் சமர்த்த ராமதாசர். வெறும்னா கபடி விளையாட மட்டும்தான் விளையாடுவாரான்னா, ஜோ ஜோ கேல மாண்டிதா சாச்சா பிராசாதிக அபங்க போலதி தியாக்சா ஆந்த அத்தியாத்ம அர்த்த சாச்சா விரளா தெய்வாத்சா தோ ஜானே. கபடிக்கு நடுவுல நடுவுல ஏதாவது அபங்கம் பாடி அர்த்தம் சொல்லுவார். பசங்கள்லாம் அவர் வருவார் இன்னைக்கு கபடிக்குன்னு காத்துட்டு இருப்பாளாம். அவரோட சேர்ந்து கபடி விளையாடுவாளாம். இதுதான் அவருடைய தினச்சரிய. கிருஷ்ணா தீரத்துல உள்ள காட்டுல சமர்த்த ராமதாசருடைய தினச்சரியையாக இதுதான் அமைஞ்சது அப்படிங்கிறார். அப்பொழுது.